குர்ஆன் சம்பந்தமான இந்த விளக்க உரையை பொறுத்தவரையில் இந்த சூரா அல்லது இந்த புத்தகம் நாலு விஷயங்கள், அல்லது நாங்கள் சூறான்னு சொல்லலாம், நாலு விஷயங்களை அடக்கியிருக்கு. நான் அது விளக்கமாக சொல்ல மாட்டேன், டைம் போதாதனால. இப்போ நீங்கள் பாருங்கள், குர்ஆன் தலாக் என்ற பேரைத்தான் இந்த சூறாக்கு போட்டிருக்கு. சூரத்துல் பக்கரால தலாக் சம்பந்தமான வசனங்கள் நிறைய அதிகமாக இருக்கு. ஆனால் அந்த சூறாக்கு சூரத்துல் பக்கரா என்று தான் இருக்கு. சூரத்து நிசால தலாக்கோடும் குடும்பம் பிரியாமல் காப்பாற்றுற மெத்தட்டையும் சொல்றது சூரத்து அந்நிசா. அதிலே நிறைய வசனங்களை காண்றோம். இந்த சூறால் இருக்கிற வசனங்களை விட கூடாது, இந்த சூறால் இருக்கிற வசனங்களை விட கூடாது. இது தனி சூறா, அது தனி சூறால நிறைய விஷயங்கள் அடக்கின சூறாக்கள். சூரத்து நிசால குடும்பம் மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்கள் கொண்டது. அதே மாதிரி சூரத்து பக்கராவும் அதே போல தான். ஆனாலும் அந்த சூறாக்கள் பேசின விஷயங்களை விட குறையத்தான் இந்த சூறா பேசியிருக்கு. தலாக்கோடு சம்பந்தப்பட்ட சில சட்டங்களை மட்டும்தான் சொல்றது. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த சூறாவுக்கு சூரத்து தலாக் என்று பேர் வச்சிருக்கிறார். என்ன காரணம் என்றால், ஏற்கனவே ஷேக் நலீம் அதை கொஞ்சம் சொன்னார். என்ன காரணம்னா, குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் உடைய பார்க்கிற பகுதியை தான் காப்பாற்றும். கட்டி எழுப்புறது ஒரு பக்கம் இருக்குது, அது உடைய பார்க்கிற பகுதியை உடையாமல் காப்பாற்றும். அதான் ஆக அடிப்படையான மிகவும் முக்கியமான பகுதி. எனவே வாசிக்க தொடங்குற நேரமே தலாக் என்ற பேர் இருந்தால் அப்போ அந்த அந்த வாசிக்க தொடங்குறவனுக்கு அந்த கருத்துப்பாடு உடனே உடைய பார்க்குது, நாங்கள் எப்படி காப்பாற்றுறது அந்த கருத்துப்பாடு என்ற வகையில் தான் அல்லாஹு தாலா இந்த சூறாவுக்கு சூரத்து தலாக், அல்லது சஹாபாக்கள் இந்த சூறாவுக்கு சூரத்து தலாக் என்று பெயரிட்டாங்க. அல்லது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்து தலாக் அஸ்ஸுகுரா, சூரத்து நிசா அஸ்ஸுகுரா, சிறிய சூரத்து நிசா என்று பெயரிட்டார்கள் என்று நாங்கள் காண்றோம். சரி, இப்போ இது ஒரு விஷயம். அடுத்தது இந்த சூறா அடக்கி இருக்கிறது நாலு விஷயங்களை. ஒன்று, முறிந்து போகாமல் குடும்பத்தை காப்பாற்றுவது எப்படி? தலாக்கண்டா முறிஞ்சு போகிறது தானே. ஆனால் குர்ஆன் இங்கே முறிஞ்சு போக வரல சொல்லுது. இந்த சூறா ஆயத்துக்களை நாங்கள் வாசித்து பார்த்தால் முறிந்து போகாமல் காப்பாற்றுவது எப்படி என்று சொல்லுது முதலாவது. ரெண்டு, தவிர்க்க முடியாமல் முறிந்து போகும். இல்லாட்டி அல்லாஹ் தலாக்குன்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்க மாட்டான். தவிர்க்க இயலாமல் சில குடும்பங்கள் உண்மையில் முறியும். அந்த நேரத்தில் அதனால் ஒரு பாதிப்பு இருக்குது. அந்த தலாக் சொன்னால் கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் பாதிக்கப்படும், மனைவி பாதிக்கப்படுவாள், கணவனும் பாதிக்கப்படுவாள், அந்த குறிப்பிட்ட குடும்பமும் பாதிக்கப்படும். அந்த பாதிப்புகளை எப்படி குறைக்கலாம், எந்த மாதிரி அந்த பாதிப்புகளை குறைக்கலாம், இது இந்த சூறா சொல்கிற ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், இப்படி குடும்ப வாழ்க்கையை தலாக்கால வரும் பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றுவதும் தலாக் நிகழாமல் தடுப்பதும், இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் குடும்பம் நல்லா ஸ்திரம் அடையும், பலமாக. தலாக் நடந்தாலும் பலமாக இருக்கும். தலாக் நடந்தாலும் கூட, நான் இப்போ விரிவாக சொல்ல வேண்டிய நிலைக்கு நிர்பந்தத்துக்கு முற்படுறேன். தலாக் நடந்தாலும் கூட அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் தலாக்கினால் வந்த வெறுப்புணர்வு, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால், அதான் குர்ஆனுடைய எதிர்பார்ப்பு, இல்லாமல் இருந்தால் தொடர்ந்தும் அவங்க நல்ல நிலையில வாழ்வார்கள். பிள்ளைகளோட அந்த தலாக் சொன்ன கணவனுக்கு பிள்ளைகளோடு தொடர்பு இருக்கும். அடிக்கடி அவர் வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை பார்த்து போட்டு போவார். அல்லது கணவன்கிட்ட போயிட்டாலும் கூட, அந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்தால் கணவன்கிட்ட போயிட்டாலும் மனைவி போய் அங்கே போய் பிள்ளைகளை பார்த்துட்டு வர்றது, திரும்ப கூட்டிகிட்டு வர்றது, இதெல்லாம் இருக்கும். எனவே அந்த வகையில் அந்த குடும்பம் உடைந்தாலும் உடையாதது போல இருக்கும், ஸ்திரப்பட்டதாக இருக்கும். எனவே குர்ஆன் என்ன சொல்லுதுண்டா, இந்த ஒழுங்கினூடாக கடைசியாக இந்த சூறால குர்ஆன் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், குடும்ப வாழ்க்கையை இவ்வாறு ஸ்திரப்படுத்துவது, பலமாக வைத்துக் கொள்வது எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது இந்த சூறால கடைசி பகுதியில் குர்ஆன் சொல்ற கருத்து. அதாவது குடும்பம் எப்போ சிதறுகிறதோ அப்போது சமூகமும் அழிந்துவிடும் என்று சூறால கடைசி பகுதியில் அல்லாஹ் தஆலா சொல்றார். நாலாவது விஷயம், குடும்ப வாழ்வுல ஆக அடித்தளமாக அமைவது அல்லது குடும்ப வாழ்வை காப்பாற்றுவதற்கு மிகப்பெரிய சாதனமாக அமைவது ஆன்மீக ரீதியாக பக்குவம் பெறுவதுதான் என்று இந்த சூறாவை சொல்லுது. எந்த அளவுக்கு என்றால், இந்த சூறால வார ஆயத்துகள்ல நிறைய ஆயத்துகள் ஆன்மீக பாதியத்தை சொல்றேன். நான் சும்மா லேசா சுட்டி காட்டுறேன். வாக்கியமு ஷஹாதத்தல் இல்லா என்ற வசனம், தாலிக்கும் யூஅது பிஹி மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஒமன் யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜன் ஒமன் யத்தகில்லா யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரன். இதெல்லாம் இந்த சூறால வார ஆயத்துகள். நான் எல்லா ஆயத்தையும் சொல்லல, இந்த சூறால வார சில ஆயத்துகள் எல்லாமே அல்லாஹ்வோடு தொடர்படுத்தி ஆன்மீக ரீதியான பலம் ஒரு முஸ்லிம் இடத்துல இருப்பதுதான் குடும்ப வாழ்க்கை ஸ்திரமாக இருப்பதற்கு மிகவும் அடிப்படையாக அமைகிற விஷயம் என்று இந்த ஆயத்துகள் சொல்லுது. திரும்ப இந்த சூறாலையும் பல சூறாக்களை காண்ற ஒரு விஷயம்தான் ஹுதூத் என்ற சொற்பிரிவு. அது ஏன் காரணமோ எனக்கு முன்னம் வழங்கல்ல, இஸ்லாமிய சட்டத்தில் ஹுதூத் என்ற தண்டனைக்கு சொல்றேன். குர்ஆன் எங்கேயுமே தண்டனைக்கு அது சொல்ல பாவிக்கல. கைவெட்டுறது திரும்ப தெரியும் தானே உங்களுக்கு, நான் சொல்ல தேவையில்லை. அந்த குற்றவியல் சட்டங்களில் பகுதிக்கு ஏனோ இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் ஹுதூத்னு பேர் வச்சுட்டாங்க. குர்ஆன்லைக்கு தாண்டா எங்கேயுமே இல்லை. குர்ஆன் ஒரு இடத்துலையும் குர்ஆன் எங்க ஹுதூத் என்ற சொல்ல பாவிக்கிறது என்றால் குடும்ப வாழ்க்கையை சொல்றோம். இங்கேயும் நாங்கள் அதை காண்றோம். ஹுதூதுல்லா ஒமன் யத்தஅத்த ஹுதூதல்லா ஃபக்கத் லலம நஃப்ஸஹு. இந்த சூறாலே 2 அல்லது 3 முறை ஹுதூதுல்லா என்று சொல்ல பாவிச்சிருக்கு. சூரத்துல் பக்கராலையும் குடும்ப வாழ்க்கையை சொல்ற இடங்கள்ல ஒரு ஆயத்துல மட்டும் 8 முறை பாவிச்சிருக்கு. ஒரு ஆயத்துல மட்டும் 8 முறை பாவிச்சிருக்கு. ஹுதூத் என்ற என்ன கருத்துன்னா வரையறைகள் என்று கருத்து. அல்லாஹ்வுடைய வரையறைகள் என்று குடும்ப வாழ்க்கைக்கு மட்டும்தான் குர்ஆன் முழுக்க நாங்கள் தேடினாலும் பார்க்கிறோம். குற்றவியல் சட்டத்துக்கு குர்ஆன் அதை பாவிக்கல. ஹுதூதுல்லா என்று சொற்பிரிவத்தை குர்ஆன் பாவிக்கல. அதனூடாகவும் குர்ஆன் சொல்ல வார என்னென்றா, அல்லாஹ் இங்க சொல்கின்ற குடும்ப வாழ்வோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் என்பவை அல்லாஹ்வுடைய வரையறைகள். எனவே நீங்கள் அது ஒரு பொழுதும் மீறாதீர்கள். மீறினா உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்வீர்கள். ஃபக்கத் லலம நஃப்ஸஹு என்று அல்லாஹ் தாலா அந்த வசனங்களை சொல்றான். இவ்வளவுதான் நான் சொல்ல விரும்பினது. இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசணும் என்று இருந்தாலும்.
இந்நூலை உங்கள் இடங்களுக்கே பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்கள். 0777891344.